10வது அதிகாரம் 19வது வசனத்தை தியானிக்கலாம். சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் ஆண்டவர் நமக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று வேதம் சொல்கிறது. இதனால் அந்த ஒன்றும் சேதப்படுத்தாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை மாத்திரம் நாம் பார்க்க போறோம். ஒன்றும் சேதப்படுத்தாது. ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றின் மேல அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று பைபிள் சொல்லுது. சேதப்படுத்தாத சில விஷயங்களை குறித்து வசனத்திலிருந்து நம் வேதத்திலிருந்து பார்க்கலாம். முதலாவது சங்கீதம் 121 அதிகாரம் 6வது வசனத்துல, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்துவதில்லை என்று வேதம் சொல்லுது. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. அதாவது நேச்சர் நம்மை சேதப்படுத்தாது. இந்த உலகத்துல ஆபத்துக்கள் நிறைய இருக்கிற ஒரு உலகத்துல நம்ம வாழ்றோம். சமீப காலமா எவ்வளவோ இயற்கையின் சீற்றங்களை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளை பொறுத்தவரை வேதம் சொல்கிறது, ஒன்று உங்களை சேதப்படுத்தாது. அதாவது ஏசாயா 49 அதிகாரம் 10வது வசனத்துல அதே மாதிரி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் பசியாய் இருப்பதில்லை, தாகமாய் இருப்பதில்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதில்லை. அவர்களுக்கு இறங்குறவர்கள் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்துக்கு கொண்டு போய் விடுவார் என்று. பகலிலே உள்ள உஷ்ணமாயிலும் வெயிலாகிலும் அவர்களை சேதப்படுத்துவதில்லை. அதே போல வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே அப்படி சொல்லப்பட்டு, இனி அவர்கள் பசி அடையார்கள், தாகமடையார்கள், வெயிலாகிலும் உஷ்ணமாகிலும் அவர்கள் மேல் படுவதில்லை என்று சொல்லப்பட்டது. ஏசாயாவிலே சொல்லப்பட்டதை நம்ம கூர்ந்து முந்தின வசனங்களை படிச்சு பார்த்தா, ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணி வாழுகிற ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட இயற்கைகள் எந்த சேதமும் செய்யாது என்று நாம் புரிந்து கொள்ளலாம்.
வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் பார்க்கும்போது அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. இவர்கள் யார் என்று யோவானிடத்திலே தூதன் கேட்பார். யோவான் சொல்வார், இது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும் பார். அப்போ அந்த தூதனே பதில் சொல்லுவார், இவர்கள் மிகுந்த உபத்திரத்தில் வந்தவர்கள், தங்கள் வஸ்திரங்களை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வளர்த்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்திலே தோய்த்து வளர்த்தவர்கள் அப்படின்னா இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்துதான் அவர்கள் அங்கே ஜெயித்து வந்திருக்கிறார்கள். எல்லா உபத்திரங்களையும் பாடுகளையும் சகித்து ஜெயித்து ஜெயங்கொண்ட ஒரு வரிசையிலே அவர் நிற்கிறார்கள். அவர்களை பார்த்துத்தான் அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்டவர்களையும் தேவனோடு உடன்படிக்கை பண்ணி கொண்டவர்களையும் இந்த உலகத்திலே அது பகலிலே வெயிலா இருந்தாலும் இரவிலே நிலவா இருந்தாலும் அது உஷ்ணமாயிலும் வெயிலாகிலும் இயற்கையாகிலும் நம்மை சேதப்படுத்த தேவன் விட மாட்டார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று ஆண்டவர் நமக்கு ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை தந்திருக்கிறார். நம்ம எதையும் குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மை சேதமில்லாமல் காப்பார், சேதமில்லாத ஜெயத்தை தருவார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, தானியேல் 6ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே தானியேல் சொல்லுவார், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் அவைகளின் வாய்களை கட்டி போட்டார் என்று சொல்லுவார். ராஜாவிடத்தில் தானியேலை பசியாயிருந்த சிங்கங்கள் சேதப்படுத்தலை. அதற்கு தானியேலே பதில் சொல்லுவார், நான் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாயிருந்தேன், உமக்கு முன்பாகவும் நீதி கேடு செய்ததில்லை என்று சொல்லுவார். அப்ப தேவனுக்கு முன்பாக குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களை, யாருக்கும் எந்த நீதி கேடும் செய்யாமல் வாழுகிற தெய்வ பிள்ளைகளை சாத்தான் என்பது அது சிங்கத்துக்கு ஒப்பாக அது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். இந்த இடத்துல சிங்கம் என்பது பிசாசுக்கு அடையாளமா இருக்கு. தேவனுக்கு முன்பாக நல்மனசாட்சியோடு வாழ்கிறவர்களை, பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களை இந்த உலகத்திலே பிசாசானவன் அவன் எந்த சேதமும் நமக்கு செய்ய முடியாது. சாத்தான் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் கர்ச்சிக்கிற சிங்கம் போல வருகிற பிசாசுகளின் வாய்களை அவர் அடைப்பார். அதனால் தான் அவர் சொல்லுவார், பேதுரு, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள், தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து நீங்கள் ஜெபம் செய்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவன் சுற்றி திரிந்தாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது, உங்களை சேதப்படுத்த முடியாது. சிங்கங்களின் வாயை கட்டின கர்த்தர் தாமே தானியேலை சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி வாய்களை கட்டி போட்ட தேவன் தாமே நம்முடைய வாழ்க்கையில பிசாசாகி அந்த சிங்கம் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் நம்மோடு இருப்பார், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லப்பட்டிருக்கு. தானியேலுடைய வாழ்க்கையிலே நம்ம கூர்ந்து கவனிப்போமானால் அவரிடத்திலே ஒரு உறுதியான ஜெப வாழ்வு இருந்தது, இடைவிடாத ஜெப வாழ்வு. எந்த சூழ்நிலை இருந்தாலும் நாட்டிலே சட்டங்கள் கூட அவருடைய ஜெபத்துக்கு விரோதமாக ஏற்றப்பட்டிருந்தாலும் அவர் தாம் முன்பு செய்து வந்தபடியே என்று சொல்லப்பட்டிருக்கு. தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணி சோத்திரம் செலுத்தினார். நீங்க இப்போ எல்லாருமே அதிகாலையில தினந்தோறும் சோத்திரம் செலுத்துகிறீர்கள். இந்த ஒரு மணி நேரம் வேதம் ஏசப்பன் சொன்னார், சோதனைக்கு உட்பட பண்ணாதபடிக்கு, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஒரு மணி நேரமா ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதுவும் குறிப்பாக அதிகாலையில நம்ம ஒரு மணி நேரம் ஜெபிப்பது என்பது நமக்கு மிகுந்த பாதுகாப்பையும் தேவ கிருபையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தானியேலுடைய வாழ்க்கையிலே சாத்தான் அவரை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவருடைய இரக்கமும் கிருபையும் பாதுகாப்பும் பெருகுவதற்கு முக்கிய காரணம் அவர் தினந்தோறும் இடைவிடாமல் தேவனை ஸ்தோத்திரம் செலுத்தி அவருக்கு மகிமை செலுத்தி அவரோடு உறவு கொண்டு வாழ்ந்தார். கிறிஸ்துவோடு நம்ம எவ்வளவு ஐக்கியமா இருக்கோமோ அவ்வளவுதான், அதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கையின் ஜெயம், நம்முடைய ஊழியத்தின் ஜெயம் இருக்கிறது. தேவனோடு கூட உறவு ஒரு நாளும் அது தடைவிடாம பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது சிங்கங்கள் நம்மை சேதப்படுத்தாது. தாவீது ராஜா கூட கரடிகளையும் சிங்கத்தையும் ஜெயித்ததாக பைபிள் சொல்கிறது. அவர் ஒரு தடியால அவைகளை எளிதாக ஜெயித்தார். அதற்கு காரணம், தாவீது நல்ல உற்சாகமா தேவனை தொழுது கொள்கிறவர்கள்.
வாசிக்கிறதுலே தேறினவன் என்று அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறதுன்னா ரீடிங் இல்லை, வாசிக்கிறதுன்னா அது ஸ்கில்ஃபுல் பிளேயர், மியூசிக் பிளேயர். அவர் அந்த காலத்தில் இருந்த 10 நரம்பு வீணை எடுத்துக்கொண்டு அதிகாலமே அவர் எழுந்து வீணையே விழி என்று சொல்லி அவர் காலமே எழுந்து தேவனை தொழுது கொள்ளுகிற நல்ல ஒரு பழக்கம் உள்ளவர். கர்த்தரை துதிப்பதை குறித்து தான் அத்தனை சங்கீதங்களையும் அவர் எழுதி வச்சிருக்கிறார். அனாதி பிரியத்தோடு கர்த்தரை துதித்தார். அவர் ஆண்டவரை துதித்து அவரோடு உறவு கொண்டு சோத்தரித்து அவரை பாடி ஆராதிப்பதிலே அவர் தேறினவராய் இருந்தபடினால்தான் ஆண்டவர் அவரை குறித்து ஈசாயின் குமாரனாகிய தாவீதை நான் என் இருதயத்துக்கு ஏற்றவனாக காண்கிறேன் என்று சொன்னார். ஆகையினாலே அவன் வாழ்க்கையிலே கரடிகள் வந்தாலும் சிங்கங்கள் வந்தாலும் எதிர்கொண்டு வந்தாலும் அவைகளை ஒரு சிறிய தடியாலே எடுத்து ஜெயித்தார். ஏன் கோலியாத்தை கூட அவர் ஜெயித்தார். அவர் வாழ்க்கை பொறுத்தவரையிலே ஒன்றும் அவர்களை சேதப்படுத்த விடவில்லை ஆண்டவர். உங்கள் எதிராளியானாகிய பிசாசு யாரை விழுங்கலாம் என்று சுற்றி திரிந்தாலும் அவன் நம்மை சேதப்படுத்தாது இருக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்வு ஒரு குற்றமற்றதாக இருக்க வேண்டும், நீதிகேடு செய்யாமல் இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், இடைவிடாமல் தானியேலை போல நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதுன்னு சொல்ல போனால் சிம்சோனை பார்க்கும்போது அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, ஒரு சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழித்து போட்டான். ரொம்ப ரொம்ப எளிதாக அதை செய்தார். முன்னாடி போறவங்க அப்பா அம்மா கூட அந்த தகவலை தெரிவிக்கலை. அது அவர் பார்வைக்கு ரொம்ப எளிதாக இருந்தது. காரணம், சிம்சோனுக்குள்ளே ஒரு அசாதாரணமான வல்லமை, அபிஷேக வல்லமை காணப்பட்டது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் பலமுள்ளவர். பரிசுத்த ஆவியில் எப்போதும் நிறைந்தவர்களாக, பரிசுத்த ஆவியிலே எப்போதும் பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்கிறவர்களாக, ஆவியிலே அனலாக நாம் இருப்போமானால் சாத்தான் உங்களை அணுக முடியாது, உங்களை சேதப்படுத்தவே முடியாது. மூன்றாவதாக மார்க் 16:18 வேதம் சொல்லுது, சாவுக்கு ஏதுவான யாதொன்றை அவர்கள் குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. இதை நம்ம தவறாக புரிஞ்சிக்க கூடாது.
இது நமக்கு அறியாம யாராவது நம்மை கொலை செய்வதற்கு, நம்மை அழிப்பதற்கு இது போன்ற காரியத்தை செய்தால் அது நம்மை சேதப்படுத்தாமல் கர்த்தர் காப்பார். மற்றபடி நாமளே கர்த்தர் இந்த விஷயத்துல பரிசு பார்க்கக்கூடாது. ஆண்டவர் சொன்னார், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. புஸ்தகத்துல படிச்சிருக்கிறோம், சாது சுந்தர் சிங் என்ற பக்தருக்கு அவர்களுடைய சொந்த தகப்பனாரே அவரை கொலை செய்வதற்காக அவர் உணவிலே விஷத்தை கலந்து கொடுத்ததாக நாங்கள் புஸ்தகத்துல படிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த விஷம் நிறைந்த ஆகாரத்தை அந்த சாது சுந்தர் சிங் ஐயா சாப்பிட்ட போதிலும் அது அவரை சேதப்படுத்தவில்லை. அப்பொழுதுதான் தெரிந்தது அவரோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஆகையினாலே யாராவது நம்மை அழிப்பதற்கு இது போன்ற காரியத்தை செய்தாலும் அது நம்மை சேதப்படுத்தாமல் காப்பார். அப்போஸ்தலர் நடவடிக்கை 28ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுலை வேற ஒரு விஷப்பூச்சி கவி கொண்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விஷப்பாம்பு அவரை தீண்டிவிட்டது. ஆனால் பவுல் அதை குறித்து பதற்றம் அடையவில்லை. அவர் எப்போதும் போல அதை உதறி போட்டுட்டு நெருப்புல போட்டுட்டு அவர் விறகுகளை எடுத்து நெருப்பை மூட்டி ஜனங்களுக்காக குளிர் காய்வதற்காக அவர் வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அந்த தீவார், அந்த மெலித்தா தீவார், இவர் செத்து போவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த விஷமானது பவுலை எவ்வளவேனும் சேதப்படுத்தவில்லை. பவுல் பதட்டம் இல்லாமல் இருந்தார். காரணம் என்னன்னா, பவுலுக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருந்தது. அதுக்கு முந்தின அதிகாரத்துல பார்ப்பீங்கன்னா, ஆண்டவர் ராத்திரில எழும்பி ராத்திரிலே அவரிடத்திலே வந்து சொல்லுவார், கர்த்தர் பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக போய் நிற்க வேண்டும் என்றார். ராயன் என்றால் ரோம பேரரசுடைய மன்னன். அங்கே போய் நீ சுவிசேஷத்தை சொல்லணும், அதற்காகத்தான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு ஆண்டு சொல்லியிருக்கிறார். இந்த பிரயாணத்தின் நடுவில் ஏற்பட்ட இந்த இடரலானது, பிரயாணத்தின் நடுவில் ஏற்பட்ட இந்த சோதனையானது என்னை சேதப்படுத்த முடியாது என்ற ஒரு விசுவாசம். தேவன் நமக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பாரே ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு எதிர்காலத்தை குறித்த வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பாரே ஆனால் அதற்கு நடுவில் வருகிற எந்த தீங்கும், எந்த சோதனையும், எந்த சவால்களும் உங்களை மேற்கொள்ள முடியாது. வேதம் சொல்லுது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் அயர்ந்து தூங்குவதை பார்க்கிறோம் 12 அதிகாரத்தில். ஏன் அவர் தூங்கினார்? ஜனங்கள்லாரும் பதற்றப்பட்டு ஊக்கமாக ஜெபித்தார்கள். பேதுருடைய தலையை ஏரோது வாங்கி விடுவான் என்று பயந்தார்கள். ஆனால் பேதுரு பயப்படவில்லை. காரணம் என்னன்னா, அவருக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருந்தது. ஆண்டவர் அவரை பார்த்து சொன்னார், நீ இளவயதா இருக்கும்போது உன் இஷ்டம் போல அலைந்து உன் அறையை நீயே கட்டி கொண்டு திரிந்தாய், முதிர் வயதாகும் போது என்று ஒரு வார்த்தை சொல்கிறார். உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு கொண்டு போவாங்க, நீ கையை நீட்டுவா, வேறொருவன் அதை கெட்டுவான் என்று சொன்னார். இது அவர் என்ன விதமா மரிக்கப் போகிறார் என்பதை குறித்து ஆண்டவர் அவருக்கு சொல்லியிருக்கிறதாக யோவான் 21 நாம் பார்க்கணும். அப்போ பேதுருவுக்கு தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தபடியினாலே இந்த நடுத்தர வயதுல இந்த ஏரோது ராஜாவால நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. தேவனுடைய திட்டங்களையும் தேவனுடைய தீர்க்க தரிசனங்களையும் எந்த மனுஷனும் அவமாக்க முடியாது என்ற ஒரு தைரியம் பேதுருக்கு இருந்தது. அதே தைரியம் பவுலுக்கு இருந்தது. அருமையானவர்களே, கர்த்தர் நமக்கு தனிப்பட்ட முறையில் வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரானால் நடுவில் எந்த தீய சக்தியும் உங்களை சேதப்படுத்த முடியாது. தேவ திட்டம் உங்களில் நிறைவேறும் வரைக்கும். அதனால் தான் அன்னைக்கு ஆண்டு சொன்னார், இன்றைக்கும் நாளைக்கும் நாளைக்கு மறுநாள் நான் அங்கே இருப்பேன் என்று, நான் பிசாசுகளை துரத்து காரியங்களை செய்வேன் என்று அந்த நரிக்கு போய் சொல்லுங்கள் என்று ஏசப்பா சொன்னார். அவருக்கும் தெரியும், இது நடுவில் ஏறது நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. தேவ சித்தத்துக்கு விரோதமாக இந்த உலகத்துல எந்த தீய சக்திகளும் உங்க ஊழியத்தையோ உங்களை குறித்த தேவனுடைய திட்டத்தையோ அவமாக்க முடியவே முடியாது. சாவுக்கேதுவான யார் வந்து உங்களுக்கு யாரு கொடுத்தாலும் அதுவும் உங்களை சேதப்படுத்தாது. அடுத்து பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே தேவனுடைய கோபாக்கினை குறித்து சொல்லப்பட்டது. அப்படி தேவனுடைய கோபங்கள் உலகத்தில் வரும்போது அது தேவ பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் பார்த்துக் கொள்கிறார். உதாரணத்துக்கு பூமி அரிசியோ பல விதமான சீற்றங்கள் வரலாம் உலகத்தில். அப்படி வரும்போது தேவன் தம்முடைய பிள்ளைகளை காப்பார், அவர்களை சேதப்படுத்தார். இங்கே ஆண்டவர் வந்து நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரன் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீரும் அளவும் நீங்கள் சேதப்படுத்தக்கூடாது என்று ஒரு தூதன் கட்டளை கொடுத்திருக்கிறார். எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்தில் இதற்கு ஒரு உதாரணமான வசனங்கள் இருக்கிறது. எசேக்கியேல் 9வது அதிகாரத்திலே ஆண்டவர் இஸ்ரவேலிலே எருசலேமிலே நியாயத்தீர்ப்பை அனுப்புகிறார். எருசலேமிலே அவர் பனிஷ்மெண்ட் கொடுக்க போறார். அப்போ அவர் தூதனை பார்த்து சொல்கிறார், நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்பு நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு. பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவன் பின்னாலே நகரமெங்கும் உருவ போய் வெட்டுங்கள், உங்கள் கண் தப்ப விடாமலும் இறங்காமலும் இருக்கட்டும், முதியோரையும் வாலிபரையும் எல்லாரையும் சங்கரித்து கொண்டு போடுங்கள், ஆனால் அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனை கிட்டாதிருங்கள் என ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்கிறார். அடையாளம் போடப்பட்டவர்கள் நாம் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே அடையாளம் போடப்பட்டவர்கள். இந்த இடத்துல தேசத்தின் அருவருப்புகளுக்காக, தேசத்திலே நடக்கிற பாதகங்களுக்காக, தேசத்திலே நடக்கிற அக்கிரமங்களுக்காக பெருமூச்சு விட்டு அழுகிறது. சோதோம் கொமோராவில் நடந்த அக்கிரமங்களுக்காக, பாவங்களுக்காக நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்டு இடைவிடாமல் ஜெபித்த லோத்தை தேவன் காப்பாற்றினது போல, இந்த உலகத்தில் நடக்கிற எந்த ஒரு தீங்குக்கும் இயற்கையின் சீற்றங்களுக்கும் தேவ கோபத்துக்கும் தண்டனை வரும்போது உங்கள் நெத்தியிலே அப்படி ஒரு அடையாளம் இருக்குமானால், நீங்களும் நானும் தேசத்தின் காரியங்களுக்காக திறப்பிலே நின்று கண்ணீரோடு செபிக்கிற ஒரு மனிதராய் மனுஷியாக காணப்படுவோமானால், இந்த உலகத்தில் நடக்கிற தீங்குகளுக்கும் விபத்துகளுக்கும் சீற்றங்களுக்கும் ஆண்டவர் நம்மை சேதமில்லாமல் காக்க வல்லவராய் இருக்கிறார். அதை தான் எசேக்கியேலில் பார்க்கிறோம். தேசத்தின் அருவருப்புகளுக்காக பெருமூச்சு விட்டு அழுகிற அந்த தேவ பிள்ளைகள் மேல ஒரு கர்த்தர் ஒரு அடையாளம் போடுகிறார். நமக்கு அது சாதாரணமா தெரியும், நம்ம கண்களுக்கு அது தெரியாது. அதனால தான் மல்கியால பார்க்கிறோம், ஆண்டவர் கடைசி காலத்திலே அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும் துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்குமான அவர் வித்தியாசத்தை காட்டுவார். அப்பொழுது அந்த வித்தியாசம் என்னன்னா, நம்மை அது சேதப்படுத்தாதபடி கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். கடைசியாக வேதம் சொல்லுது, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். ஏதோ உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். மறைவிடங்களில் சாத்தான் நமக்கு விரோதமாக உருவாக்குற எந்த ஒரு ஆயுதம், பிசாசான் வைக்கிற எந்த ஒரு கண்ணியும், வலைகளும் சுருக்குகளும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் தாவீது ரெண்டு இடத்துல அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். 140ஆம் சங்கீதம் 7வது வசனத்திலும் 144ஆம் சங்கீதம் 10வது வசனத்திலும் தாவீது சொல்லும்போது, கர்த்தர் என் தலையை யுத்த நாளிலே என் தலையை மூடினார் என்று சொல்கிறார். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமது அடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டயத்துக்கு நீ தப்பு வைக்கிறீர் என்று சொன்னார். பெலிஸ்தியர்கள் அது சொல்றாங்க, அந்த கோலியாத்துடைய சகோதரன் ஒரு முறை பட்டயத்தை ஒரு யுத்தத்திலே தாவீதுக்கு நேராக அவன் அம்புகளை வீசுகிறான். ஆனால் கர்த்தர் அந்த தீங்குக்கு அவனை விலக்கி காக்கிறார். சவுல் பல முறை ஈட்டினாலே தாவீதை கொலை செய்வதற்கு சுவரோடு வைத்து குத்தி கொலை செய்வதற்கு எவ்வளவோ முயற்சி எடுக்கிறார். ஒரு ஆயுதமும் தாவீதுக்கு எதிராக வாய்க்க தேவன் விடவே இல்லை. உங்களுக்கு விரோதமான எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காது. வேதம் சொல்லுது, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறிசொல்லுதலும் இல்லை. அது மந்திர சக்தியா இருந்தாலும், ஏவல் பிசாசுகளாக இருந்தாலும், அந்தகார வல்லமைகளாக இருந்தாலும், குட்டி சாத்தானுடைய கிரிகளாக இருந்தாலும் ஒன்று உங்களை சேதப்படுத்தாது. வேதம் சொல்லுது, கர்த்தர் நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்கிறார், நம் அனைவரும் இரத்த கோட்டைக்குள்ளே வைத்திருக்கிறார். சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும், சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும் அதிகாரம் கொடுத்திருக்கிற தேவன் இந்த காலவேளையிலே ஒன்று உங்களை சேதப்படுத்தாது என்று நம்மை உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம்.